ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி வந்து BETHEL REAL ESTATEல் இருபத்தேழு லட்சம் ரூபாயில் ஒன் பெட்ரூம் ஹால் கிச்சன் வீடு தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூர் இடிகரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது துடியலூர், துடியலூர்லேருந்து துடியலூர்லேருந்து அப்படியே போனால் மணியகாரம்பாளையம், மணிகாரம்பாளையத்துக்கு அப்புறம் இடிகரை வந்துடுங்க. இடிகரையில் தான் இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒன்றே முக்கால் சென்ட்டு கொஞ்சம் மேலேங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தேழு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ஒன் பெட்ரூம் ஹால் கிச்சனுங்க. வெளியே உங்களுக்கு வந்து ஸ்பேசஸ் நிறையா இருக்குது. டாய்லெட் வந்து வெளியே கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து கிச்சன், ஹாலு, பெட்ரூம் மூணு கொடுத்துருக்காங்க. வெளியே உங்களுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. பா பார்க்கிங்க்கு இடம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அருமையான வீடுங்க. இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இடிகரை, கீரிகை கீரணத்துக்கு ந பக்கத்தில் இருக்குங்க. வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன் பெட்ரூம் ஹால் கிச்சனுங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு அருமையான வீடுங்க. இந்த வீடு யாருக்கு வேணுனாலும் நம்ம ஸ்க்ராலில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்குங்க. வீடு வந்து நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வடக்கு பார்த்த வீடுங்க, கிழக்கு வாசலுங்க. நம்ம BETHEL REAL ESTATE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இருபத்தேழு லட்ச ரூபாய்க்கு ஒரு அருமையான வீடு வந்து இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. இடிகரை அப்படிங்கிற இடத்துல கோயம்புத்தூர்லேருந்து துடியலூர், மேட்டுப்பாளையம் துடியலூர்லேருந்து வந்துக்கலாம், கணபதியிலேருந்தும் வந்துக்கலாம். அதே மாதிரி கீரணத்தம் ஐடி பார்க்கெல்லாம் பக்கத்துலேயே தான் வருதுங்க. அதனால் ஒரு நல்ல அருமையான வீடு. யாருக்கு தேவைன்னாலும் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம BETHEL REAL ESTATE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.